வாய்க்கால் ஆக்கிரமிப்பு பாதிக்கப்படும் கிராம பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகா வடுகப்பட்டி ஆழிப்பட்டி மொண்டிப்பட்டி கிராமம் பகுதியில் உள்ள கழுக்கட்டு குளத்தில் இருந்து மொண்டிப்பட்டி குளத்திற்கு செல்லும் சுமார் தொன்னூறு அடி வாய்க்கால் ஆக்கிரமிப்பு. இது சம்பந்தமாக கிராம நிர்வாக அலுவலகத்தில் புகார் தெரிவித்தும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மேற்படி ஆக்கிரமிப்பு இடத்தை அகற்ற மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி சமூக ஆர்வலர் வெங்கடேசன் தலைமையில் கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் இந்த ஆக்கிரமிப்பால் அப்பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய கட்டிடம், சமுதாய கூடம், தகனம் செய்யும் மையம் போன்றவை நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
மணப்பாறை தாலுக்கா மொண்டிப்பட்டி வில்லேஜ்லேருந்து வரோம். எங்கள் மொண்டிப்பட்டி வில்லேஜ் நீர் ஆதாரமாக கல்லுக்கட்டு குளத்துலேருந்து மொண்டிப்பட்டி குளம் சொல்ல வாரி பெரிய லெவலில் ஆக்கிரமிச்சிட்டாங்க. நாங்கள் தொடர்ந்து வட்டாட்சியர், ஊர வளர்ச்சியாளர் மனு கொடுத்தோம், எந்த பலனும் அளிக்கப்படலை. அதனால் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து நீங்கள் மனு கொடுக்கலாம் வந்திருக்கோம். இது இந்த மனு மூலியமாக எடுக்க தவறுனா எங்கள் கிராம மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம்.
யார் ஆக்கிரமிச்சிருக்கா?
இப்போ அந்த பட்டாதாரர்கள் திடீர்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு அறுபது அடி அகல உள்ள வாரினே.
அதனால் இது சம்மந்தமாக இருக்கிற மாவட்ட ஆட்சியர் லெட்டர் கொடுத்தாலும் கொடுத்துருக்கோம்.
இது இப்போ வட்டாட்சியர்கிட்ட கொடுத்துருக்கேன், ஊர வளர்ச்சியிட்ட கொடுத்துருக்கேன். அவங்க மாற்றி மாற்றி பதில் சொல்கிறாங்க, மலுப்பலாக பதில் சொல்கிறாங்கண்ணே.
அரசியல் காரணம் எதுவும் இருக்காண்ணா?
அதெல்லாம் என்ன காரணம் இல்லைண்ணே, அதிகாரியுடைய மௌனம் தான் காரணம் இதில்.
சரி.